1529ஆம் ஆண்டு ஐரோப்பா ஒரு பயங்கர அச்சத்தில் மூழ்கியிருந்தது. ஒட்டோமான் மன்னர் சுல்தான் சுலைமான் தனது படைகளுடன் வியன்னா நகரை நோக்கி பயணித்து வந்தார். அவரது படை ஒரு புயல் போல் முன்னேறியது. வியன்னா கோட்டைச் சுவருக்கு முன்னால் கூடாரம் அடித்த போது சுல்தான் சுலைமான் ஒரு சபதம் மேற்கொண்டார். அதாவது 14 நாட்களுக்குள் நான் எனது காலை உணவை அந்த மதில் சுவருக்கு உள்ளே இருந்து உண்பேன் என்று. முற்றுகை தொடங்கியது. ottoman படைகள் கனரக பீரங்கிகளால் கோட்டையை தாக்கின. ஆனால் வியன்னாவின் பாதுகாவலர்கள் எதிர்ப்பை வீரியமாக காட்டினர். ஒவ்வொரு தாக்குதலையும் அவர்கள் முறியடித்தனர். கனமான மழைப்பொழிவு வேறு ottoman படைகளின் முன்னேற்றத்தை இன்னும் தாமதப்படுத்தியது. சபதத்தின் இறுதி நாளான 14ஆம் நாளும் வந்தது. ஆனால் வியன்னாவின் கொடிகள் இன்னும் உயரே பறந்தன. மதில்கள் உறுதியாக நின்றன. ottoman படைகளின் தோல்வி வெளிப்படையாக இருந்தது. முற்றுகையை கைவிட்டுவிட்டு பின்வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. பின்வாங்கும் போது நகரத்தின் மதில்களிலிருந்து ottoman முகாமுக்கு ஒரு சிறிய காகிதம் கட்டப்பட்ட அம்பு ஒன்று எய்யப்பட்டது. அதில் எழுதப்பட்டிருந்த செய்தி, உங்கள் காலை உணவு பழுதாகிவிட்டது என்று. இந்த தோல்வி ottoman பேரரசின் மேற்கு விரிவாக்கத்தின் முடிவை குறித்து நிற்கிறது. சுல்தான் சுலைமான் ஒருபோதும் தனது சபதத்தை நிறைவேற்ற முடியாமல் போய்விட்டது.